வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று பேர் சொல்ல கலங்கிடுமே, செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிவாருக்கு மேவ வராதே வினை. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேலும் மயிலும் சேவலும் துணை. இதெல்லாமே முருக பக்தர்கள் அன்றாடம் தங்களுடைய வாழ்நாளில் உச்சரிக்கக்கூடிய மந்திரங்கள். நிறைய பேரோட வாழ்க்கையை நடத்தக்கூடிய கடவுள் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்முடைய முருக கடவுள் தாங்க. முருக கடவுள் மனசு வச்சார்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்துணை பிரச்சனைகளையும் ஒரே நொடியில வந்து தீர்த்திடுவாரு. ஆனா பக்தர்களாகிய நாம் அவரை ஒரு நிமிஷம் கூட சந்தேகப்படக்கூடாது. என்னுடைய முருகர் என்னை காப்பாற்றுவார், முருகர் எனக்கு இருக்கிறாரு, அவர் இருக்க எனக்கு என்ன கவலை அப்படின்னு எப்பொழுதும் ஒரு குழந்தை தன் தாயிடமும் தந்தையிடமும் எப்படி வந்து அசையாத நம்பிக்கை வைத்திருக்குதோ அதே போலவே நம் நாம் அனைவருமே கண்மூடித்தனமாக முருகனை நம்ப வேண்டும். எந்த ஒரு நிமிஷத்திலையும் அவர் மேல நம்ம சந்தேகப்படவே கூடாது. இன்றைய தினம் முருகனை வழிபடுபவர்களுக்கு மிக மிக முக்கியமான ஒரு தினம். ஏன்னு கேட்டீங்கன்னா இன்றைய தினம் வைகாசி தேய்பிறை சஷ்டி. அதோடு மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் வைகாசி மாதத்தோட அபிஜித் நட்சத்திர நேரமும் வருகின்றது. இந்த நேரத்துல நாம் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நம்முடைய சேனல்ல ஏற்கனவே நான் பதிவுகளா போட்டிருக்கிறேன். பார்க்காதவங்க தயவு செஞ்சு அந்த பதிவுகளை போய் பாருங்க. நேத்து முந்தா நாள்லாம் நான் போட்டிருக்கிறேன். அதன்படி யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ அந்த இருபத்தி நாலு நிமிடங்களை யாருமே தவற விடாதீங்க. உங்க வாழ்க்கையில மாபெரும் அதிசயத்தை நிகழ்த்தக்கூடிய அந்த இருபத்தி நாலு மணி அஹ் நிமிடங்கள். ஏன் வந்து மற்ற தேய்பிறை சஷ்டியை காட்டிலும் இந்த வைகாசி தேய்பிறை சஷ்டி ரொம்ப ரொம்ப உகந்தது. வைகாசி மாதம் அப்படின்னாலே முருகனுக்கு உரிய மாதம், முருகன் அவதரித்த மாதம். அதனால வைகாசி மாதத்துல முருகன் வழிபாடு எந்தெந்த நாள்லாம் வருதோ அந்த நாள்ல நம்ம யாருமே தவற விடக்கூடாது. நம்மால் முடிந்த ஒரு வெற்றிலை தீபமோ அல்லது செவ்வரளி மலர் மாலையோ முருகனுக்கு போட்டு ஓம் சரவண பவ அப்படிங்கிற அந்த ஆறு எழுத்து மந்திரத்தை நம்ம உச்சரித்தாலே வாழ்க்கையில மிகப்பெரிய நன்மைகள் நமக்கு கிடைக்கும். ஆனால் இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதால நான் கடந்த இரண்டு நாட்களாக அசைவத்தை இன்றைய தினம் தவிர்த்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வரேன். ஸோ அசைவம் நிறைய பேர் எங்களால் அந்த மாதிரி இருக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இந்த பதிவு இப்ப நம்ம பார்க்கக்கூடிய பதிவு, நீங்க அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் செய்யலாம். முருகனை மட்டும் நீங்க மனசுல நினைச்சு பூஜை அறைக்கு போகணும்னு அவசியம் இல்லை, விளக்கேற்றணும்னு அவசியம் இல்லை, எதுவுமே உங்களுக்கு வந்து அவசியம் கிடையாது. ஜஸ்ட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க முழு மனசோட முருகனை சரணாகதி அடைந்து, இது நிச்சயம் நடந்தே தீரும், என் அப்பன் முருகன் இதை நடத்தி காமிப்பார், எனக்காக அவர் நிச்சயமா செய்வாரு அப்படின்னு ஒரு உறுதிமொழியோடு இதை நீங்க இன்னைக்கு செய்யுங்க. நிச்சயமாக கூடிய சீக்கிரம், கால அளவு ஒவ்வொருத்தவங்களுக்கு மாறுபடும். ஒருத்தவங்களுக்கு சீக்கிரமா நடக்கலாம், இன்னொருத்தவங்களுக்கு வருஷ கணக்கு ஆகலாம். அதற்கு யாருமே பதில் சொல்ல முடியாது. அவங்கவுங்களோட வாழ்க்கையோட முன் க முன் ஜென்ம கர்மாலாம் என்னன்னு யாருக்குமே தெரியாது. அது தீர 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 தான் உங்களுக்கு பலன் வந்துகிட்டே இருக்கும். அந்த கர்ம வினைகள் எப்படி நீங்குவது? நாம் மனதாலையும் உடலாலையும் கஷ்டப்பட்டாதான் அந்த கர்ம வினைகள் நீங்கும். சின்ன சின்ன தீப வழிபாடுகள், சின்ன சின்ன மந்திரங்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில உதவி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். அதனால இதெல்லாம் வேஸ்ட்டு, இதெல்லாம் பண்றது வேஸ்ட்டு, டைம் வேஸ்ட்டு, எந்த கடவுளும் ஒன்றும் பண்ணாது அப்படின்னு தயவு செஞ்சு யாருமே நினைக்காதீங்க. நீங்க ஆறு மணிக்கு தினம்தோறும் வீட்டுல விளக்கேத்தனா கூட அதனுடைய பலன் வந்து உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இன்று நாம் பயன்படுத்தக்கூடியது வெறும் ஆறே ஆறு கல்லுப்பு, ஆறே ஆறு மிளகு, இது ரெண்டு தான் நம்ம பயன்படுத்த போறோம். இதனுடைய பயன்பாடு ஆதி காலத்துல இருந்தே இருந்துகிட்டு வருதுங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க, நிறைய கோவில்கள்ல அந்த கொடிமரத்துக்கு கீழே உப்பும் மிளகும் கொட்டி வச்சிருப்பாங்க. நிறைய கோவில்களுக்கு வெளியில இருக்கக்கூடிய கடையில உப்பும் மிளகும் ஒரு பாக்கெட்ல கலந்தே விற்கிறாங்க. நிறைய முருகர் கோவில்ல பாத்தீங்கன்னா இதை நீங்க நிறையவே பார்க்கலாம். ஆஹ் திருப்போரூர்ல பார்க்கலாம், அதுக்கப்புறம் மேல் வந்து சிறுவாபுரியில பார்க்கலாம். ஆஹ் பெரிய பெரிய முருகர் கோவில்லையும் இது வந்து நடந்துட்டு தான் இருக்குது. நம்முடைய கஷ்டங்கள் தீரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த உப்பை மிளகை வாங்கி கொட்டிட்டு வேண்டிட்டு போவாங்க. இல்லைன்னா ஒரு குறிப்பிட்ட கஷ்டம் தீர்ந்ததுக்கு அப்புறம் நான் உப்பு மிளகு வாங்கி கொட்டுறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிப்பாங்க. அதை வந்து நிறைய பக்தர்கள் வந்து கொட்டிட்டு போவாங்க. இது வந்து நம்மளுடைய பழமையான காலத்திலிருந்து பின்பற்றக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த வழிபாட்டு முறை. இந்த உப்பு மிளகை வந்து இந்த உப்பு வந்து நேர்மறையானவற்றை எல்லாம் நீக்கிடும் அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே தெரியும். அதே போலவே மிளகு அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை வந்து முறித்து எடுக்கும் அப்படிங்கிறதும் தெரியும். ஸோ இந்த உப்பையும் மிளகையும் சேர்த்து யார் ஒருத்தவங்க ஒரு நேர்த்தி கடன் மாதிரி நான் செலுத்துறேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டாலும் சரி, அவங்களுடைய வேண்டுதல் விரைவில் நிறைவேறும் அப்படிங்கிறது அசைக்க முடியாத நம்பிக்கை. அதனால இன்று இரவு உங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஆறே ஆறு கல்லுப்பு அதை எடுத்துக்கோங்க. நல்ல பெருசு பெருசா இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. அதை மாதிரி ஆறு மிளகு மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நீங்க வந்து உங்க ஹால்லையோ அல்லது பெட்ரூம்லேயோ எங்கே வேணாலும் நீங்க அமர்ந்துக்கலாம். தரையில் அமர்ந்தனாலும் அமரலாம், அல்லது கீழே உட்கார முடியாதவங்க சேர்ல அமர்ந்து உங்களுக்கு முன்னாடி வந்து ஒரு தண்ணி வச்சுக்கோங்க, பவுல்லையோ அல்லது இதை மாதிரி ஒரு டம்ளர்லையோ. கிளாஸ் வந்து ரொம்ப நல்லதுங்க. நம்ம எந்த வழிபாட்டு முறையினாலும் கிளாஸோ செராமிக்கோ அல்லது மண்ணோ இது வந்து ரொம்ப நல்லது.
நம்ம மெட்டலை காம் கா மெட்டலை கம்பேர் பண்ணும்போது இது வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா உப்பு வந்து ஒரு நாள் இரவு அந்த மெட்டலில் இருக்கும்போது அது அரிச்சிடும். இதெல்லாம் வந்து அதை மாதிரி இருக்காது. அதனால இதை மாதிரி பரிகாரத்துக்கு நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் பயன்படுத்துங்க. ஸோ உங்களுக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை ஏதாவது ஒரு பிரச்சனையை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒன்று கடன் பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது நோய் சம்பந்தமான பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது வழக்கு சம்பந்தமான பிரச்சனையாக இருக்கலாம், எதிரி பிரச்சனையாக இருக்கலாம், வேலையில் இருக்கக்கூடிய தடையாக இருக்கலாம், அல்லது திருமண தடை, குழந்தை பிறப்புல தடை, எந்த தடையாக இருந்தாலும் அந்த பிரச்சனை நீங்கிடணும். இந்த தேய்பிறை சஷ்டியில அதை எனக்கு நீ அருள் செய்வாயாக முருகா அப்படின்ட்டு நீங்க மனமுருக அவர்கிட்ட வேண்டிக்கோங்க. இது வந்து வீட்டில் இருக்க இப்ப நாலு பேர் இருக்கிறாங்கன்னா நாலு பேரும் வெவ்வேறு கோரிக்கையை வச்சு இதை நீங்க தனித்தனியா செய்யலாம். வீட்டில் ஒருத்தவங்க தான் செய்யணும்னு அவசியம் கிடையாது. இப்ப கணவனுக்கு ஒரு கோரிக்கை இருக்கும், மனைவிக்கு ஒரு கோரிக்கை இருக்கும், பிள்ளைக்கு பெண்ணுக்கு ஒரு கோரிக்கை இருக்கும். நாலு பேரும் தனித்தனியா நாலு டம்ளர் எடுத்துட்டு நீங்க தாராளமாக செய்யலாம். ஸோ ஒவ்வொருத்தவங்களும் ஆறு கல் உப்பு ஆறு மிளகு எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஜஸ்ட் இது டெமோக்காக நான் வந்து இதை நான் பவுலில் வச்சிருக்கிறேன். நீங்கள் தனியாகவே உங்கள் கைகளில் எடுத்து ஒன்று ஒன்றுத்தையும் போடும்போது அந்த பிரச்சனை உங்களை விட்டு போகுது அப்படிங்கிற மாதிரி போடுங்க. போடும்போது ஒரு மிளகும் ஒரு ஒரு மிளகு ஒரு உப்புக்கல் இதை ரெண்டுத்தையும் இப்படி எடுத்துக்கிட்டு இந்த பிரச்சனை உங்களை விட்டு போகுது அப்படிங்கிறத மனசுல நினைச்சுக்கிட்டு கடன் தீர வேண்டும் அப்படின்னு போட்டுடுங்க. அடுத்தது இன்னும் ஒரு கல்லுப்பு ஒரு மிளகு ரெண்டுத்தையும் ஒன்றாக எடுங்க. கடன் தீர வேண்டும் அப்படின்ட்டு இப்போ நான் உங்ககிட்ட பேசி காமிக்கிறேன், நீங்க உங்க மனசுல நினைச்சுக்கிட்டே இப்படி போடுங்க. ஸோ ஆறு கல்லுப்பு ஆறு மிளகு போட்டுட்டு இதை வந்து நீங்க உங்க ஹாலில் ஏதாவது ஒரு இடத்துல வைக்கலாம். இது வந்து நீங்க அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் செய்யலாம், பீரியட்ஸ் காலத்துலையும் செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டுலையும் செய்யலாம். எந்தவித ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இந்த ஒரு வழிபாட்டுக்கு கிடையவே கிடையாது. அதனால எல்லாருமே நம்பிக்கை இருக்கிறவங்க நீங்க இன்னைக்கு செய்யுங்க. விதண்டாவாதம் பேசுறவங்களுக்கு நம்ம எதுவும் பதில் சொல்ல முடியாது. யாருக்கு இது நம்பிக்கை இருக்குது, சரி நம்ம இதை முயற்சி செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களோ செய்யுங்க. மறுநாள் காலையில, அதாவது திங்கட்கிழமை காலையில இதை எடுத்து நீங்க கால் படாத இடத்துல ஊத்திடலாம். செடிகளுக்கு தயவு செஞ்சு ஊத்தாதீங்க. உங்க கிச்சன் சிங்க்லிய ஊத்துனா கூட அந்த மிளகெல்லாம் எடுத்து நீங்க டஸ்ட்பின்ல போட்டுருங்க. உப்பு கரைஞ்சிடும், மிளகு எடுத்து டஸ்ட்பின்ல போட்டுடுங்க. சரிங்களா? இவ்வளோதான் நீங்க செய்ய வேண்டியது. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.